LIC முதலீடு மற்றும் காப்பீடு தொடர்பான அனைத்து சந்தேகம் மற்றும் விவரங்களுக்கு 8973775326 எண்ணை அணுகவும்.
தீர்க்கவே முடியாத பிரச்சனைக்கு காலம்தான் நல்லதொரு தீர்வை சொல்லும். அதாவது பெரிய பெரிய கஷ்டங்கள் கூட சில நாட்கள் கடந்து செல்லும்போது நமக்கு மறைந்து போகும் என்று சொல்லுவார்கள். ஆனால் காலத்தினால் கூட பதில் சொல்ல முடியாத அளவிற்கு பெரிய பெரிய கஷ்டங்கள் சில பேருக்கு இருக்கும். அந்த கஷ்டங்கள் எல்லாம் தீர வேண்டும் என்றாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். வீட்டில் இருக்கும் பெண் குழந்தைகளுக்கு நல்ல வாழ்க்கை அமைய வேண்டும் என்றாலும் இந்த பரிகாரத்தை செய்து பலன் பெறலாம். வீட்டிற்குள் மகாலட்சுமியை வர வைக்கவும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். கார்த்திகை மாதம் இறை வழிபாட்டிற்கு உரிய மாதம், தீப வழிபாட்டிற்கும் உரிய மாதம்தான். இந்த மாதம் முடிவதற்குள் உங்களுடைய வீட்டில் இந்த ஒரு செடியை வாங்கி வைத்து விடுங்கள். அது எந்த செடி தெரியுமா? துளசி செடி. துளசி தாய் கார்த்திகை மாத பௌர்ணமி நாள் அன்று பிறந்ததாக சாஸ்திரம் சொல்கிறது. இந்த கார்த்திகை மாதத்தில் துளசி செடியை வீட்டில் வாங்கி வைத்து துளசி செடியை வழிபாடு செய்ய தொடங்கினால் வீட்டில் சுபிட்சம் பிறக்கும். இந்த துளசி செடி கார்த்திகை மாதத்தில் நம் வீட்டிற்குள் வந்தால் அந்த மகாலட்சுமியே நம் வீட்டிற்குள் வந்ததாக அர்த்தம். உங்களுடைய வீட்டில் ஏற்கனவே துளசி செடி இருக்கிறது என்றால், நீங்கள் ஏற்கனவே அதற்கு பூஜை புனஸ்காரங்கள் செய்து வருகிறீர்கள் என்றால், ஒரு சின்ன துளசி செடியை வாங்கி உங்கள் தெரிந்தவர்களுக்கோ நண்பர்களுக்கோ சொந்த பந்தங்களுக்கோ அல்லது ஏதாவது ஒரு கோவிலுக்கோ தானமாக கொடுக்கலாம். இப்படி கார்த்திகை மாதத்தில் துளசி செடியை சாணம் கொடுப்பது உங்கள் வீட்டில் சுபிட்சத்தை கொடுக்கும். ரொம்ப நாளாக எனக்கு இந்த கஷ்டம் இருக்கிறது, இந்த கஷ்டத்திற்கு ஒரு விடுவு காலமே பிறக்கவில்லை என்று எல்லா மனிதர்களுக்கும் ஒரு பிரச்சனை நிச்சயமாக இருக்கும். தினமும் துளசி செடிக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து சிறிது பால் ஊற்றி விளக்கு ஏற்றி அந்த துளசி செடியை வலம் வந்து உங்கள் மனதிற்குள் இருக்கும் தீராத அந்த கஷ்டத்தை துளசி சாயிடம் சொன்னால் அந்த தீர்க்க முடியாத கஷ்டம் கூட ஒரு சில நாட்களில் சீக்கிரம் தீர்ந்துவிடும். நிறைவேறாத ஆசைகளை கூட நிறைவேற இந்த துளசி செடி வழிபாட்டை மேற்கொள்ளலாம். அடுத்தபடியாக வீட்டில் இருக்கும் பெண் பிள்ளைகளின் வாழ்க்கை சிறப்பாக இருக்க வேண்டும். குறிப்பாக வயதுக்கு வந்த பெண்களுக்கு நல்ல வரன் கிடைக்க வேண்டும். திருமணமான பெண்களுக்கு நல்லபடியாக குழந்தை பிறந்து சந்தோஷமாக வாழ வேண்டும். அந்த பெண் குழந்தைகளுக்கு மகாலட்சுமியின் கடாசம் கிடைக்க வேண்டும் என்றால் செவ்வாய் வெள்ளிக்கிழமை பெண் குழந்தைகள் காலையில் எழுந்து தலைக்கு குளித்துவிட்டு துளசி செடிக்கு விளக்கேற்றி வைத்து துளசி செடியை 3 முறை வலம் வந்து துளசி தாயை வணங்க வேண்டும். அதேபோல் கார்த்திகை மாதத்தில் விளக்கு தானம் செய்வது மிக மிக சிறப்பு. ஏதாவது உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு மண் அகல் விளக்கை தானமாக வாங்கி கொடுக்கலாம். இல்லை மிகவும் வசதியாக இருக்கிறீர்கள் என்றால் பித்தளையில் உங்களால் முடிந்த விளக்குகளை சிறிய சிறிய கோவில்களுக்கோ தானம் செய்யலாம். இது நல்ல பலனை தரும். நல்லதே நடக்கும்.
உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.